வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி ஒன்று எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்பொழுது கொஞ்சம் பார்த்து பேசணும். தாயார் தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, அவங்ககிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அது வந்து பார்த்து நடந்துங்க. அது வந்து இல்லாமல் ஜெ ஜென்ரலாக வந்து எப்போதும் நடக்கிற விஷயங்கள் தான். ஸோ அதோட ப்ராப்ளம் இல்லைங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது இரண்டு ஏழாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள். குழந்தைகள் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்லாம் அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் வந்து நிறைய அலைச்சல்கள், சின்ன சின்ன பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரீதியில் போகும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கும். ஸோ குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயார் தாயார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஐந்தாம் அதிபதி சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து நான்கில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ குழந்தைகளோட விஷயங்கள் வருங்காலத்துக்காக கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் நிறைய ஆகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன், ஆறாம் அதிபதி புதன் ஐந்தில் இருக்கும்போது வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுவும் கேதுவோடு இருக்கும்போது சில நேரத்தில் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணோம்னா நரசிம்மர் வழிபாடு கொஞ்சம் சிறப்புங்க. ஸோ கொஞ்சம் நரசிம்மர் வழிபாடு பண்ணுறதோ இல்லை பிரத்யங்கரா வழிபாடோ ஏதோ ஒரு ஒரு தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன், ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாகவும் சந்தோஷமாக குதூகலமாகவும் சுற்றுறதுக்கான வாய்ப்பு, ஹாப்பியாக இருக்கிறதுக்கான மூடெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாக இருப்பாங்க. எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும்போது பார்த்து பேசணும். ஏதாவது ஏடாவிடமாக பேச போய் கொஞ்சம் தர்க்கங்கள் வர்றது, வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. ஏதாச்சும் வந்து நம்ம வண்டி கொஞ்சம் ஏடாவிடமாக எவனோ வந்துட்டு நம்ம ஏதாவது பேச போய் அதனால் ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள் இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து சிறப்பான ஒரு யோகங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதியான சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல டெவலப்மெண்ட் நல்ல ரேஞ்சில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ அதுவும் வந்து என்ன சனு சனி வந்து உங்களுக்கு வந்து குருவின் சாரத்தில் போகும்போது நல்ல வருமானங்களை அள்ளித்தரத்துக்கான பெரிய ஒரு வருமானம் வரும். ஸோ என்னென்ன சனி வக்கரமானும் அந்த வருமானங்கள் லாபம் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீல் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி பன்னிரெண்டாம் அதிபதியான குரு. ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ரெண்டில் இருக்கும்போது மறைமுகமான வருமானங்கள், வெளி மாநிலங்கள், வெளியூர் பிரயாணங்களாக நல்ல வருமானங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்குது. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்குது. ஸோ நான்கா ஐந்தாம் அதிபதி நான்கில் இருக்கும். குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் நிறைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில பேர் வந்து வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. மேஷ லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அதனால ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு புலங்கள், நல்ல நிலப்புலங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி ஆனால் செவ்வாய் வந்து ஒன்று எட்டாம் அதிபதியாக இருந்தவர் ரெண்டில் போகும்போது கொஞ்சம் அந்த தர்க்கங்கள் கொஞ்சம் ஏடாகுடமாக பேசுறதெல்லாம் வந்துருவீங்க. ஸோ அதனால் பார்த்து பேசணும். மற்றபடி வந்து தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அம்மா கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் தர்க்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ராகுவின் சாரம் சாரம் வந்து சனியோட சாரத்தில் போகும். நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கவங்களுக்கு சிறப்பான ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி, பெரிய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் சனி வந்து இப்போ வக்கரமாக போகும், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மேஷ லக்னமாக வந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி ரெண்டில் இருக்கும்போது வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கவங்களுக்குலாம் சிறப்பான ஒரு யோகங்களையும் பெரிய சொத்து வரவுகள், வண்டி வாகனம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருப்பது சிறப்பான ஒரு நல்ல லாபங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுத்துரும். நல்ல ஒரு பெரிய வருமானங்களை தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் இருக்கிறார். ஸோ மூன்று ஆறாம் தேதி ஐந்தில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். வேலையில் நிறைய சேஞ்ச் ஓவர்ஸ் இருக்கும். ஸோ இங்கேருந்து அங்கே மாறுறது, இங்கே கொஞ்சம் பிரயாணங்கள் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். மற்றபடி வந்து புதிய ஒப்பந்தங்களாக நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மேஷ லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து ஆறிலிருந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் தான் சிறப்பான ஒரு வருமானங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து ஐந்தில் இருக்கும்போது ஒரு இரண்டு ஏழாம் தேதி ஐந்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கும். மனைவி பார்ட்னர்ஷிப் சம்பந்தமானவர்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோடய குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எதை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கும் எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள், ஒரு கோயில் குருக்கள், அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ண, ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர். ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், ஒம்பது பொண்ணுக்கு வந்து நான் பன்னெண்டு பொண்ணு ஒம்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், ஒவ்வொரு பொண்ணுக்குமே நூறு சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு. ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோட திதி, நட்சத்திரம், கர்ணம், கிழமை, இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன். ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை அவங்க அந்த அன்னைக்கு இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது, அன்றைக்கி இருக்க யோகா தீபதினு ஒன்று வரும், யோகம்னு ஒன்று வரும். ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது. அது ஒரு நட்சத்திரம் வரும், ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது. அப்புறம் கிழமை, கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம், கர்ணம் மொத்தம் இந்த அந்த அஞ்சு ஐட்டம். ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருப்பார், அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி இத்தனை பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துருவார். இத்தனைக்கும் ஒரு கோயில் ஒருக்கள் ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது. எப்படிங்க சாமி சொல்லுவீங்க அப்படின்னும் போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவார், ஏதோ ஒரு பிரச்சனையை நினச்சி அழுவார், என்ன விஷயம்னு கேட்பேன். அவர் ஒரு பிரச்சனையை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காம போயிடுது. என்னன்னு இல்லைங்க நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சரிங்க நான் பண்ணுறேங்கன்னுவார். அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த க பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா. ஸோ ஒரு பிரார்த்தனை, ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அது வந்து ஒரு திதி, கர்ணம், நட்சத்திரம், கிழமை, யோகம், இந்த அஞ்சுக்கு அஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த அஞ்சையும் வந்து படிச்சுட்டு வந்தாலே யோகம்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாங்கம் சொல்லுவோம், அதை தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, நான் எதுவுமே சமாளிக்க முடியாதுல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணினா சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தை நீங்கள் வெளியில் வந்துடலான்றது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.